ஜோதிட வசீகரன் குமார் என்னுடைய நண்பன் சொல்லலாம். ஏன்னா அவருடைய அற்புதமான ஜோதிட திறமையில் நிறைய விஷயங்களை செஞ்சிட்ருக்கார். அதே மாதிரி நல்ல நிறைய குடும்பங்களை வாழ வச்சுட்ருக்காருன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சிறப்பாக பண்ணிகிட்ருக்காருன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஜோதிட ரீதியான விஷயங்களில் அவ்வளோ விஷயங்கள் கொடுக்குறார். அதுக்கு அது கொடுக்கறதுக்காக இப்போ நம்முடைய மேடைக்கு வரார். வருக வருக.
அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய அ, குபேர க கலச அறக்கட்டளை கருத்தரங்கம் இருபத்தி ஏழாவது கருத்தரங்கமாக வந்திருக்கு. அடுத்தடுத்து இன்னும் நிறைய நம்ம வந்து குபேர கலச அறக்கட்டளை மூலிமா நடத்திட்டு இருக்கோம். தொடர்ச்சியாக அன்னதானங்கள் வந்து நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். தானத்தில் சிறந்த தானம் வந்து அன்னதானம். அது வந்து அன்னதான ரீதியாக நம்ம பண்ணிகிட்டு இருக்க பண்ணிகிட்டு இருக்க இன்னும் நிறைய பேர்த்துக்கு வந்து சப்போர்ட் ஆகிட்டு இருக்கு. தொடர்ச்சியாக அந்த மாதிரி ஏதாவது நீங்கள் அன்னதானம் நடத்த விரும்பக்கூடிய நண்பர்கள் அ, அறக்கட்டளை அணுகலாம். அதன் மூலியமாக உங்களுக்கும் அதோடைய ஒரு நல்ல கர்மா சேருங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. இப்போது இன்றைக்கி நம்ம ஒரு ஓவரில் ஒரே டாபிக் எடுத்து பேசாமல் ஒரு சின்ன சின்ன டிப்ஸு துணுக்கு மாதிரி இன்றைக்கி பேசலாம் அப்படிங்கிறதான் இப்போ தான் கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணணும். அதனால் இன்றைக்கி மெயினாக நம்ம பார்க்க வேண்டியது வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா மெயின் வந்து ரெண்டாம் பாவம் தான். ஏன்னா பணம் பணம் எல்லாத்துக்கும் இருந்தால் மட்டும்தான் அடுத்த கட்டத்துக்கு வந்து நம்ம போகவே முடியும். அந்த பணம் பொருளாதாரம் வந்து எப்பவுமே ஒரு ஜாதகருக்கு வந்துட்டு இருக்குமா, எப்போ ஒரு ஜாதகருக்கு வளர்ச்சி அப்படிங்கிற விஷயத்தில் குட்டி குட்டி துணுக்கு மாதிரி சொல்லலாம். அதில் ஒரு ஒரு சாப்டர் எடுத்துட்டோம்னா, யாருக்கு பணம் பொருளாதார பிரச்சனை என்றைக்குமே வராது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் லக்னத்தையோ அல்லது உங்கள் லக்னாதிபதியோ ரெண்டாம் அதிபதி பார்த்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. உங்கள் லக்னம் ஒரு விருச்சிக லக்னம்னு வச்சுக்கோங்க. உங்கள் லக்னத்துக்கு ரெண்டு கூடையவர் குரு வந்து உங்கள் லக்னத்தை பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்க. அல்லது உங்கள் லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி குரு உங்கள் லக்னாதிபதியான செவ்வாயை பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்க. ஒன்று உங்கள் லக்னத்தை பார்த்தாலும் ஓகே, உங்கள் லக்னாதிபதியை பார்த்தாலும் ஓகே. அதாவது குரு இல்லை, உங்கள் லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி. அப்போ ஒரு ஜாதகத்தை எடுத்த உடனே அவங்களுக்கு பொருளாதார பிரச்சனை வருமா வராதான்னு நீங்கள் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிளான பாயிண்ட் தான். லக்னத்தை அல்லது லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதியை குரு பார்த்துட்டாராலோ அல்லது அந்த ரெண்டாம் அதிபதியை ரெண்டாம் அதிபதியை லக்னத்தை பார்த்துட்டாலும் நமக்கான விஷயத்தை வந்து நம்ம எடுத்துக்கலாம். குருவும் எடுத்துக்கங்க, ரெண்டாம் அதிபதியும் எடுத்துக்கங்க. இது ரொம்ப சின்ன எடுத்தோடனே பார்க்கறதுக்கான ஒரு விஷயமா இருக்கும். யார் வந்து வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படுவாங்க, எப்போ வாழ்க்கையில் அவங்களுக்கு ஒரு வளர்ச்சி கிடைக்கும், ஒரு ஜாதகத்தை கட்டத்தை பார்த்த உடனே இவங்களுக்கு எப்போ ஒரு வளர்ச்சி, எப்போ இளம் வயசில் எல்லாமே கிடைக்குமா கிடைக்காதாங்கிறத ரொம்ப தலையை சுத்த வேண்டியதில்லை. ஜாதகத்தை எடுக்கிறீங்க, லக்னத்தை ஒரு ஒன்றாவது கட்டம் போட்டிருப்பாங்களே, அது வந்து நேர் ஏழாவது கட்டத்துக்கு ஒரு கோடு போட்டுக்கிறீங்க. ஏழுக்கு முன்னாடி நிறைய சுபகிரகம் இருக்குது, வாழ்க்கையில் முற்பகுதி வளர்ச்சி. ஏழுக்கு பின்னாடி நிறைய அசுபகிரகம் இருக்குது, வாழ்க்கையில் பிற்பகுதி வளர்ச்சி. உதாரணம் மேஷ லக்னம் போட்டுக்கிறீங்க, லக்னத்துக்கு ரெண்டில் கேது இருக்குது, லக்னத்துக்கு நாலாம் இடத்துல ஒரு சனி இருக்கார், இந்த கன்னியில் வந்து உங்களுக்கு பாவகிரகங்கள் அதிகமாக இருக்குது. இதுவே குரு, சுக்கிரன், புதன் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிகம் தனுசுல இருக்காங்க அப்படின்னா வாழ்க்கையோட முற்பகுதியை விட பிற்பகுதியில் தான் அவங்களுக்கு வளர்ச்சி அப்படின்னு எழுதி வச்சிருச்சு. அப்போது இதே சுபகிரகங்கள் முன்னாடி இருக்குது அப்படின்னா வாழ்க்கையோட முற்பகுதியில் எல்லா விஷயம் கிடச்சிரும். ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே ஏழாம் அதிபதி மூணில் இருக்காரு, இல்லை ஏழாம் அதிபதி அஞ்சில் இருக்காரு அப்படின்னா சின்ன வயசுலேயே கல்யாணம், சின்ன வயசுலேயே குழந்தை, சின்ன வயசுலேயே நல்லா செட்டில் ஆக போகிறார் அந்த ஜாதகர்னு சிம்பிளாக நம்ம எடுத்தோன்னே சொல்லிடலாம். இதுவே ஏழாம் அதிபதி பன்னெண்டில் இருக்குது, பதினொன்றில் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் தாமதமான திருமணம், கொஞ்சம் லேட் ஆகும். இல்லை ஏழாம் அதிபதி வாங்கின சாரநாதனும் ஏழுக்கு பின்னாடி இருந்தார்னா நீங்கள் உறுதியாக ரெண்டு திருமணம் முப்பத்தாறுக்கு மேலே பண்ணால் தான் நல்லாயிருக்கும், இல்லை முப்பத்தாறுக்கு மேலே தான் திருமணங்கிற மாதிரியும் நீங்கள் எடுத்துக்கலாம். திருமணம்னு சொன்னோன்னே ஒரு சின்ன அடுத்த பாயிண்ட்டு, ஒருத்தர் திருமணத்துக்கு அப்புறம் நீங்கள் நிறைய பேர்த்த சந்திச்சிருப்பீங்க. அதாவது நல்லா ஒரு கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் அந்த பையன் நல்லா இருந்திருப்பான், ஒரு ஐஃபோன் வச்சுருக்கலாம், நல்லா வண்டி வச்சுருப்பான், நல்லா நீட்டாக போயிட்டுருப்பான். அப்படியே திருமணத்துக்கு அப்புறம் அப்படியே டவுன் ஆவான். ஒரு சில பேர் பார்த்துருப்பீங்க, திருமணத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஒன்றுமே இல்லாமல் இருந்திருப்பார், திருமணத்துக்கு அப்புறம் நல்லா பீக் ஆவார். அப்போ திருமணத்துக்கு அப்புறம் யாருக்கு வளர்ச்சி அப்படின்னா சிம்பிள் விஷயந்தான். அப்படியே நேர் நவாம்சத்துக்கு போகிறீங்க. நவாம்சத்தில் எத்தனை கிரகம், அது சுக்கிரனாக இருக்கலாம், சனியாக இருக்கலாம், குருவாக இருக்கலாம், சந்திரனாக இருக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. நவாம்சத்தில் எத்தனை கிரகம் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு பாருங்கள். நவாம்சத்தில் ரெண்டு கிரகம் ஸ்ட்ராங்காக இருந்துட்டா கூட அவங்க திருமணத்துக்கு அப்புறம் தான் அவங்களுடைய பொருளாதாரம், திருமணத்துக்கு அப்புறம் தான் உயர்வுன்னு எழுதி வச்சிரும். அப்போ நிறைய பசங்க ஒரு வருவாங்க. இப்போ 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 இருக்கிற பசங்களை ரொம்ப கான்ஃபிடென்ட் குறைவாக இருக்காங்க. நேற்று பார்த்தா ஜாதகம்லாம் இருபத்தெட்டு வயசு வந்துருச்சு, இல்லை சார் நான் செட்டில் ஆகிட்டு தான் திருமணம் அப்படின்னு சொன்ன. அப்படி தம்பி உங்கள் ஜாதகத்தில் நவாம்சத்தில் கிரக வலிமையாக இருக்குது, பொண்ணு உள்ளே வந்தால் தான் உங்களுக்கு வளர்ச்சி, ஃபஸ்ட்டு பொண்ணை பிடிங்க, அப்புறம் தான் உங்களுக்கு வளர்ச்சி அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஒரு சில பேர்த்துக்கு திருமணம் ஃபஸ்ட்டு கேட்பாங்க, இல்லைங்க நீங்கள் தொழில் செட் பண்ணுங்கள், ஏன்னா உங்களுக்கு திருமணத்துக்கு அப்புறம் தொழில் செட் ஆகிற வாய்ப்பு இல்லை, அதனால் ஃபஸ்ட்டு எல்லாம் செட் பண்ணிவிட்டு ஒரு பொண்ணு வாழ்க்கையை நீங்கள் ஏமாத்திராதீங்க, நீங்கள் பொண்ணு வாழ்க்கைக்கு உள்ள பொண்ணு உள்ளே வர்றதுக்குள்ளே உங்கள் வாழ்க்கையை நீங்கள் முதல்ல தீர்மானம் பண்ணுங்கன்னு சொல்லிடலாம். அப்போ நவாம்சத்தை பார்த்தோன்னே நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நிறைய பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படிக்க படிக்கவே திருமணத்துக்கெல்லாம் வருவாங்க. என் வயசு பாப்பாவுக்கு பத்தொம்பது வயசு போயிட்டுருக்கு சார், வரன்னு வராங்க சார், அவங்களே படிக்க வச்சுக்கிறேன்னு சொல்கிறாங்க சார், பிள்ளை கட்டி கொடுக்கலாமா சார், படிக்க வைக்கலாமா சார் அப்படிங்கிற மாதிரி வருவாங்க. அது நம்ம ஜாதகத்தில் தெரிஞ்சுக்கலாம். லவ் மேரேஜா, அரேஞ்ச் மேரேஜா, அது எப்படி நடக்கும், ரிஜிஸ்டர் மேரேஜா, இல்லை வீட்டை விட்டு வெளியே போய் பண்ணுவாங்களாங்கிறதெல்லாம் நம்ம ஜாதகத்தை எடுத்தோன்னே தெரிஞ்சுக்கிட்டு, இல்லைம்மா பாப்பா வீட்டை விட்டு போகிற நிலைமை இருக்குது ஒரு, அதனால் கொஞ்சம் முன்னாடியே பாதுகாப்பாக பண்ணணும், அதே சமயம் பாப்பா படிப்பும் கெடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நம்ம ஜாதகத்தை செக் பண்ணுவோம். அப்போ நவாம்சத்தில் சுக்கிரன் ஆட்சியாக இருக்குது அல்லது உச்சமாக இருந்தால் நவாம்சத்தில் பெண்ணோட ஜாதகத்தில் அல்லது ஆணோட ஜாதகத்தில் திருமணத்துக்கு அப்புறம் அவங்க படிப்பு படிப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, நவாம்சத்தில் சுக்கிரன் ஆட்சியாக இருக்குது, இல்லை சுக்கிரன் உச்சமாக இருக்குது அப்படின்னா நிச்சயமாக திருமணத்துக்கு அப்புறமும் அந்த பொண்ணு வந்து கவர்மெண்ட் வேலைக்கு படிப்பாங்க, இல்லை வேறு ஏதாவது வேலைக்கு படிப்பாங்க. நிச்சயமாக இது நல்லாயிருக்கும். புதன் ஆட்சி உச்சமாக இருந்தாலும் ஜோதிடமாவது படிப்பாங்க, இல்லை ஐடி ஃபீல்டு, இல்லை ஷேர் மார்க்கெட், ஏதோ ஒரு ஏதோ ஒரு வகையில் ஒரு படிப்பை வந்து அவங்க எடுப்பாங்க. அப்போ நவாம்சத்தை நீங்கள் அழகாக யூஸ் பண்ணிங்கன்னா நிறைய விடை தெரியாத கேள்விகளுக்கு ரொம்ப ஈஸியாக பதில் வரும். அதே சமயம் இப்போ இருக்கிற காலகட்டங்களில் நம்ம யூடியூப் திறந்தாலும் நிறைய Astrology சம்மந்தமான வீடியோஸ் வந்து நிறைய வரும். அதில் வந்து நம்ம அந்த அது பார்க்குறதுக்கும் பலன் சொல்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் வரும். அப்போ இதை இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற ஒரு அடிப்படையாக இருக்கக்கூடிய ஜோதிடர்கள் யாராவது மாணவர்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, ஓகே வீடியோ பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு, ஆனால் ஜாதகத்தை எடுத்துட்டு ஒன்றுமே தெரிய மாட்டேதே அப்படிங்கிற மாதிரி தோணும். ஏன்னா எனக்கு தோணியிருக்கு. ஸ்டார்டிங்லேருந்தே அவங்க சொல்கிற கண்டென்ட்டெல்லாம் நம்ம பார்ப்போம். பட் அதை அப்ளை பண்ணும்போது வந்து குழப்பம் வரும். நீங்கள் ரொம்ப குழப்பிக்க வேண்டியதே இல்லை. ஒரு ஜாதகத்தை எடுத்தால் ஃபஸ்ட்டு எதை நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறத நம்ம ஜென்ரலாக தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ரொம்ப ரொம்ப டீப்பாலாம் நீங்கள் உள்ளே போனீங்கன்னா குழம்பிடும். ஏன்னா சில பேர் அஷ்டவர்க்கம் பார்ப்பாங்க, சில பேர் வந்து இப்போ திரிசூன்யம் பார்ப்பாங்க, சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கான்செப்டில் போவாங்க. நம்ம நம்ம ஒவ்வொரு கான்செப்ட் நீங்கள் எல்லாமே கற்றுக்குங்க. ஆனால் உங்களுக்குன்னு ஒரு ரூட்டை உருவாக்குங்க. ரொம்ப ஷார்ட்டாக எப்பவுமே எளிமையாக ஜாதகத்தை எடுத்தோமா வர்றவங்களுக்கு ஜோதிடம் தெரியாது. அப்போ ஜாதக கட்டத்தை எடுத்துகிட்டு ராகு பகவானும் குரு பகவானும் அல்லது சனி பகவானும்னு நம்ம எவ்வளோ நம்ம அழகாக அதை நம்ம சொன்னாலும் அவங்களுக்கு அது புரிய போகிறதில்ல. அப்போ மக்களுக்கு புரிகிற பாஷையில் நம்ம ஒவ்வொரு விஷயத்த சொன்னோம்னா மட்டும்தான் நமக்கான விஷயம் வந்து கிளிக் ஆகும். அப்போ நம்ம ஜாதகத்திற்கு இந்த கிரக சேர்க்கனால இந்த தோஷம் அப்படின்னு சொல்லாமல் அந்த தோஷத்தை கூட அவங்களுக்கு ஈஸியாக எளிமையாக புரியுற மாதிரி நம்ம சொல்லணும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ குரு சனி சேர்ந்துருந்தா பிரம்மகத்தி தோஷங்கிறது ஜென்ரலாக மக்களே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சார் என் ஜாதகத்தில் குரு சனி சேர்ந்துருக்கு சார், பிரம்மகத்தி தோஷமா சார் அப்படிம்பாங்க. அப்படி கிடையவே கிடையாது. அதுக்குன்னு ஒரு வருஷம் குரு சனி ஒரு கட்டத்தில் இருந்தால் குரு சனி சேர்க்கை தான். அப்படி எல்லாத்துக்கும் அந்த பிரம்மகத்தி தோஷம் வருமானா கிடையவே கிடையாது. அதெல்லாம் நம்ம பிரிக்கணும் முதல்ல. அதை பிரிச்சுக்கிட்டு அவங்க லக்னாதிபதி லக்னத்தோட நிலைமை இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம ஒரு ஜாதகத்தை எடுத்து நம்ம எடுக்கணும். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா லக்ன புள்ளி என்ன நட்சத்திரமோ அந்த புள்ளிநாதன் மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் மறையவே கூடாது. இதை மட்டும் நீங்கள் செக் பண்ணுங்கள். நீங்கள் உதாரணத்துக்கு மீன லக்னத்தில் பிறந்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. லக்ன புள்ளி வந்து ரேவதியில் விழுந்திருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த புதன் போய் மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்துச்சுன்னா அவங்க தான் ப்ராப்ளத்தில் இருக்காங்க, அவங்க தான் லாக் ஆகி நிற்கிறாங்க. சில பேர் ஃபிசிக்கலி சேலஞ்சாக இருப்பாங்க, சில பேர் மாற்றுத்திறனாளி, சில பேர் ஆக்சிடென்ட் ஆகி கால் இந்த மாதிரி போனவங்களாம் அந்த லக்ன புள்ளி மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சால் மட்டும்தான் நிரந்தரமாக எந்திரிக்க முடியாத அளவுக்கு முடங்குவாங்க. இதுவே இந்த லக்ன புள்ளி வந்து ஒன்று அஞ்சு ஒம்பது ரெண்டு ஆறு பத்துன்னு வச்சுங்க, எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சரி முடிச்சு அழகாக அடித்து தூக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்போ ஒரு ஜாதகத்தை எடுத்தோடனே லக்னாதிபதி ஒன்று அஞ்சு ஒம்பது மட்டும் பார்க்காம லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டுல இருக்கிறவங்க கூட நல்லா தான் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஜாதகர் கும்ப லக்னம், எட்டில் சனி இருக்குது, அருமையாக இருக்கார். அவர் நல்லா அழகாக அவர் ஒரு ஒரு முன்மாதிரியாக வாழ்ந்துட்டு இருக்காரு. என்னோட உறவினர் தான் அவர். இந்த வீடியோ அவர் பார்ப்பார் கண்டிப்பாக. கும்ப லக்னம் அவருக்கு எட்டில், அவர் வீட்டில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பெண்கள் இருக்காங்க. அஞ்சு பெண்கள் அழகாக பார்த்துக்கிறாரு. தன்னோட தங்கை, தங்கை குழந்தைகள், தன்னோட மனைவி, மனைவி ரெண்டு குழந்தைகள், தன்னோட குழந்தைகள்னு டோட்டலாக ஒரு அவருக்கு ரெண்டு குழந்தை, மனைவியோட மூணு, அம்மா நாலு, சகோதரி, சகோதரியோட குழந்தைன்னு அழகான ஒரு வாழ்க்கை வாழ்கிறாரு. லக்னாதிபதி எட்டில் இருக்காரு. அவர் ஜாதகர் வந்து இல்லை முடங்கிடுவார், இல்லை கெட்டுருவாருங்கிற மாதிரி எடுக்கவே எடுக்காதீங்க. லக்னாதிபதி எட்டில் மறைஞ்சாலும் ரெண்டாம் இடத்தை பார்ப்பார். யாருக்கெல்லாம் லக்னாதிபதி எட்டாம் இடத்துல இருக்கோ ரெண்டாம் இடத்தை தான் பார்வை செய்வார். லக்னத்துக்கு எட்டில் பெரும்பாலான கிரகம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, பணத்துக்கு பஞ்சமே வராது. ஏன்? ரெண்டாம் இடத்தை எத்தனை கிரகம் பார்க்குதோ அவ்வளோ பணங்கள் வரும். ரெண்டாம் இடத்துல எத்தனை கிரகங்கள் இருக்கோ அதன் ரீதியான வருமானங்கள் வரும். உதாரணத்துக்கு ஒரு ஜாதகத்தில் ஒரு ஜோதிடர் தான் நம்மகிட்ட ஜாதகம் பார்க்க வந்தார். நம்ம யூடியூப் பார்த்துட்டு வந்தார். சார் நான் எதை தொடர்றதுன்னு தெரில சார், நான் வாஸ்து தொடர்றதான்னு தெரில, இல்லை நான் எண்கணிதம் தொடர்றதான்னு தெரில, இல்லை தாந்திரியத்தில் போட்டான்னு தெரில அப்படின்னாரு. அவர் லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல சனி சூரியன் புதன் சேர்க்கை. உங்கள் லக்னத்துக்கு நாலாம் அதிபதி ரெண்டில் வாஸ்து கற்றுக்குங்க. உங்கள் லக்னத்துக்கு புதன் ரெண்டில் இருக்காரு, பதினொன்றாம் அதிபதி எட்டு, புதன்னா எழுதுறது, தாந்திரிகம் கற்றுக்குங்க, numerology கற்றுக்குங்க அப்படின்னு சொன்னோம். சூரியனா அவருக்கு ரெண்டில் இருக்கார். சூரியனா ஹோமங்கள், பரிகாரங்கள், ஹோம பூஜைகள். அப்போது ரெண்டில் என்னென்ன கிரகம் இருக்கோ அதன் ரீதியான வருமானங்கள் தான் நம்மளுக்கு வரும். அப்போ அவருக்கு இந்தந்த விஷயம் ரூட்டில் நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு பொருளாதாரம் வரும்னு சொல்லி அதன் மூலிமா வருமானங்கள் வந்து அவருக்கு வந்திருக்கு. அப்போது நமக்கு ரெண்டாம் இடத்தை என்ன கிரகம் பார்க்குது, ரெண்டில் என்னென்ன கிரகங்கள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பொருளாதார ரீதியான ப்ராப்ளங்கள் எதுவுமே வரவே வராது. அப்போது லக்னாதிபதி எட்டில் இருக்கார் இல்லை ஆறில் இருக்கார் அப்படின்னு நீங்கள் கணக்கு எடுத்துக்க வேண்டாம். அவங்க இருக்குன்னாலும் அதை பார்க்குற பார்வைக்கு தான் பவர் இருக்குது அப்படிங்கிற விஷயத்த நம்ம எடுத்துக்கணும். அடுத்து இன்னொரு டிப்ஸாக வந்து பார்த்திங்கன்னா மீன லக்னம், கடக லக்னம், விருச்சிக லக்னம், இந்த மூணு லக்னத்தில் நீங்கள் யார் இருந்தாலும் சரி, மீனம், கடகம், விருச்சிகம், இந்த மூணு லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் யாருங்க? மேஷம், சிம்மம், தனுஷ் வரும். உங்கள் லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி இயக்குனீங்கன்னா உங்களுக்கு பணம் வரும். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு கடக லக்னக்காராக இருக்கீங்க. நான் ஆஃபீஸ் போனேன்னு என்ன சார் பண்ணுறது? ஆஃபீஸ் போனாலும் சரி, இல்லை வீட்டை விட்டு கிளம்பி போனாலும் சரி, விளக்கு பற்ற வச்சுட்டு போங்க. ரெண்டாம் இடங்கிறது நெருப்பு வீடாக வரும். இந்த மூணு லக்னத்துக்காரங்களுக்கும் பாருங்கள், ரெண்டாம் இடம் நெருப்பு வீடாக தான் வரும். அப்போ ரெண்டுங்கிற நெருப்பை ஆக்டிவேஷன் பண்ணிட்டு போனீங்கன்னா பணம் வரும். அப்போ விருச்சிக லக்னத்தில் ஒருத்தர் இருக்காருன்னா ரெண்டாம் இடம் தனுசு இல்லையா? அவர் அழகாக சூடத்தை பற்ற வச்சு சாமிக்கு காமிச்சிட்டு அழகாக பற்ற வச்சுட்டு போனார்னா பொருளாதாரம் வரும் வரும் சாப்பிடுங்க. அடுத்தது எல்லா அடுத்து பச்சை கற்பூரம். நெருப்பு விஷயமா சொல்லங்காட்டிக்கு ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் நெருப்பு வீட்டில் இருக்கிறவங்க பச்சை கற்பூரத்தை பற்ற வச்சிங்கன்னா பொருளாதாரம் அருமையாக வரும். சுக்கிரன் நீர் வீட்டில் இருக்கிறவங்க பச்சை கற்பூரத்தை பற்ற வச்சிங்கன்னா டோட்டலாக ஆப்போசிட்டாக அடிச்சிடும். அதனால் பச்சை கற்பூரத்தை கரெக்டாக பயன்படுத்துங்க. சுக்கிரன் வந்து காற்று வீட்டில் இருக்குது, அதை பொடி பண்ணி அழகாக ஊதி விட்டிங்கன்னா பொருளாதார ரீதியாக நல்லாயிருக்கும். சுக்கிரன் பச்சை கற்பூரத்தை நிறைய பேர் இது தெரியாமல் பரிகாரமாக பண்ணி மாட்டிக்கிறாங்க. சுக்கிரன் வந்து நீர் வீட்டில் இருந்தால் நீரில் தெளித்து விடுங்க, நெருப்பு வீட்டில் இருந்தால் பற்ற வைங்க, காற்று வீட்டில் இருந்துச்சுன்னா போட்டு விடுங்க. நில வீட்டில் இருந்தாலும் சும்மா வச்சிங்கன்னா கூட போதும், அப்படியே உங்களுக்கு பொருளாதார உயர்வு வந்து வரும். இதுவே நீங்கள் வந்து மேஷ லக்னமாக இருக்கீங்க, அல்லது சிம்ம லக்னமாக இருக்கீங்க, அல்லது தனுஷ லக்னமாக இருக்கீங்கன்னா ரெண்டாம் இடம் என்ன வரும்? நில வீடாக வரும். அப்போ ரிஷப லக்னத்துக்கு ரெண்டாம் இடம், சாரி மேஷ லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் ரிஷப நில வீடு. நிலம்னா என்னங்க? மண். மண்ணுனா என்ன? மண் உண்டியல். மண்ணுலான ஆன பொருள் ஏதோ ஒன்று உங்கள் ஆஃபீஸ் டேபிள் மேலே வைங்க. அதில் மண் உண்டியலில் டெய்லி ஒரு ரூபா காயின் இல்லை பத்து ரூபா காயின் போட்டுட்டு உங்களுக்கான வேலையை ஆரம்பிங்க. பொருளாதார ரீதியான உயர்வு வரும். இவங்க குலதெய்வத்தோட மண்ணை வீட்டில் வச்சுக்கிட்டாங்கன்னா இவங்களுக்கு பொருளாதார உயர்வு எப்போ வந்துக்கிட்டே இருக்கும். அப்போது யாருக்கெல்லாம் ரெண்டாம் இடம் நில வீடாக வருதோ அவங்க நில ரீதியான பரிகாரங்கள் பண்ண பண்ண பொருளாதார உயர்வு கிடக்கும். முடிஞ்ச வரைக்கும் செருப்பு இல்லாமல் நடந்து போனாங்கனாலும் நிலத்தோட நிலமாக அவங்க இருக்கும்போது பொருளாதார உயர்வுங்கிறது கண்டிப்பாக நல்லா வரும். இதுவே ரிஷப லக்னமாக இருக்கீங்க, அல்லது கன்னி லக்னமாக இருக்கீங்க, அல்லது மகர லக்னமாக இருக்கீங்கன்னா ரெண்டாம் இடம் வந்து காற்று வீடாக வரும். காற்று வீடுனா என்னங்க பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இயற்கையாக ஊதுபத்தி பற்ற வச்சிங்கன்னா ஸ்மெல்லு வரும், அதுவும் பண்ணிக்கோங்க. அது போக காற்றுலேருந்து வரக்கூடிய ஒளி, அந்த மூங்கில் கட்டி விட்டுருப்பாங்க சில பேர் அவங்க ஆஃபீஸில், சவுண்டு அந்த ஓசை கேட்கக்கூடிய விஷயம் அவங்க வீட்டில் டியூனாக அழகாக, இப்போ மிதுன ராசிக்காரங்களாக இருந்தாலும் சரி, ரெண்டாம் இடம் காற்று ராசியாக யாருக்கு வந்தாலும் சரி, இந்த ஓம் நமச்சிவாயன்னு ஒரு மந்திரம் ஊதிட்டே இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஆஃபீஸில் ஒரு பாட்டு செட் பண்ணி வச்சுக்கிட்டு உங்கள் பேக்ரவுண்டில் ஓடிக்கிட்டே இருக்கணும். அந்த சின்னதாக மைல்டாக ஒரு சவுண்டு வச்சுருங்க. அந்த சவுண்டு இசை வடிவில் உங்களுக்கு வர வர இசை டெய்லி காலையில் ஒரு சாங் ஒரு அஞ்சு நிமிஷம் ப்ளே பண்ணிவிட்டு அப்புறம் உங்கள் வேலையை ஆரம்பித்து பாருங்கள், உங்களுக்கு பொருளாதாரம் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போது நம்ம நெருப்பு, நிலம், காற்று பார்த்துருக்கோம். நீர், நீருக்கு என்ன சார் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாருக்கெல்லாம் நீர் வரும்? கும்ப லக்னத்துக்காரங்களுக்கு நீர் வரும், மிதுன லக்னத்துக்காரங்களுக்கு நீர் வந்து வரும், துலா லக்னத்துக்காரங்களுக்கு ரெண்டாம் இடமா வந்து நீர் வீடு வரும். அவங்க என்ன சார் பண்ணணும்? நீர் பரிகாரம் பண்ணணும். நீர் பரிகாரம் எப்படி சார் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க ஆஃபீஸ் டேபிளில் ஒரு சின்ன குவளை, அந்த குவளையில் ஃபுல்லாக தண்ணி வா ஒரு நல்ல தண்ணி வச்சு அதில் தாமரைப்பூ போட்டு வைக்கிறது, இல்லை பூ போட்டு வைக்கிறது, அல்லது வாசலில் நீர் தெளிச்சுட்டு மஞ்சள் நீர் தெளிச்சுட்டு அவங்களுக்கான விஷயத்தை ஆரம்பித்தாங்கனாலும் தண்ணி பாட்டில் பக்கத்துலேயே வச்சுட்டு தண்ணி குடிச்சிட்டு அவங்களுக்கான விஷயத்தை ஆரம்பித்தாலும் தண்ணீர் இருக்கக்கூடிய இடத்துக்கு அடிக்கடி போயிட்டு வந்தாங்கனாலும் அவங்களுக்கு பொருளாதார உயர்வுங்கிறது வந்துக்கிட்டே இருக்கும். இது நீங்கள் தேங்கி நிற்கிற குட்டை, கடகம், விருச்சகம், மீனம்னு நீங்கள் அந்த லாஜிக்குள்ளே போயிடாதீங்க. ரெண்டாம் இடம் நீர் வீடு, அவ்வளோதான். நீர் பரிகாரம் பண்ண பண்ண உங்களுக்கு பொருளாதார உயர்வு அப்படிங்கிறது வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு டிப்ஸாக நீங்கள் எடுத்து எடுத்து கோர்த்துட்டு வந்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தை எடுத்தோன்னுமே உங்களுக்கு பொருளாதாரம் வர்றதுக்கு என்ன வழியோ அதை நீங்கள் மெயினாக எடுத்து கொடுத்துட்டு நீங்கள் போயிட்டே இருக்கலாம். ஒரு ஜாதகத்தில் அகம் புறம்னு ரெண்டாக பிரிக்கணும். இப்போ நான் ஒரு ஜாதகம் பார்க்குறதுக்கு நான் எடுத்துக்கிற டைம் ஒரு கால் மணி நேரம். அந்த கால் மணி நேரத்தில் பரிகாரமும் சொல்லி முடிக்கிற சூழ்நிலை தான் வரும். அதிகபட்சம் இருபது நிமிஷம் போகலாம். அப்போ அந்த இருபது நிமிஷத்துக்குள்ள நான் பரிகாரமும் சொல்லணும், ஃபஸ்ட்டு அவங்களுக்கான பலனையும் சொல்லணும், அவங்க கேள்விகளையும் நான் முடிக்கணும். அப்படின்னா அப்போ எந்த அளவுக்கு நம்ம ஷார்ட்டாக பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தையும் எடுத்துக்கணும். ஆனால் அந்த ஷார்ட்டில் அவங்களுக்கு ஒரு விஷயத்தை நம்ம புரிய வைக்கணும். இந்த மாதிரி நான் எப்பவுமே ஜாதகத்தை ரொம்ப ஷார்ட்டாக பாருங்கள். இன்டெப்த்தாக நீங்கள் போய் ஒரு மணி நேரம் ஒன் ஹவர் ஒரு ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா குழப்பம்தான் உங்களுக்கு எச்சாகுமே தவிர வர்றவங்களுக்கும் பொறுமையெல்லாம் கிடையவே கிடையாது. ஒருத்தங்க ஐசியூவில் ஆஸ்பத்திரியில் சேர்த்திட்டு கூட ஆப்போசிட்ல வந்து உட்காந்துருக்கலாம், ஒருத்தங்க பிரசவத்துக்கு டேட் குறிக்க வந்திருக்கலாம். நம்ம உட்காந்துட்டு நம்ம திறமையை நிரூபிக்கிறதுக்காக அங்கே பன்னெண்டு பாவத்துக்கு விளக்கமெல்லாம் கொடுத்துட்டு இருக்கக்கூடாது. எடுத்தோமா, நான் அன்றைக்கே ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கோச்சார சந்திரனை எடுத்துட்டு இப்போ அவங்க எதுக்காக வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு நேராக நீங்கள் மேட்ருக்குள்ளே போயிட்டீங்கன்னா பலமாயிரும். இப்போ நேற்று பார்த்த ஒரு ஜாதகம், இது சின்ன டிப்ஸு மாதிரி. நேற்று என்ன ராசி போயிட்டு இருந்துச்சு? சிம்ம ராசி தான் போயிட்டு இருந்துச்சு. ஜாதகம் வந்தோடனே எதையுமே யோசிக்கல. அவங்க ஜாதகத்தில் சூரியன் வந்து துலாத்தில் இருந்துச்சு. கோச்சார சந்திரனுக்கு வீடு கொடுத்த சூரியன் வந்து நீச்சம், மூணில் இருக்கார். அவ்வளோதான். எடுத்தோன்னே கேட்ட கேள்வி, என்ன சார் ரொம்ப டிப்ரெஷனாக இருக்கீங்க, தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னு எடுத்தோன்னே மேட்ருக்குள்ளே போயாச்சு. ஏன்? மூணாம் இடம் தான் வீரிய குறைவு, மூணாம் இடம் தான் தற்கொலை எண்ணங்கள். மூணாம் இடத்துலேருந்து ஒரு கிரக தசை புத்தி நடத்தினாலோ மூணாம் அதிபதி தசை புத்தி நடத்தினாலும் அந்த ஒரு எண்ணம் வந்தே தீரும். அப்போ எடுத்தோடனே அவருக்கு நான் வந்து பன்னெண்டு கட்டத்துக்கு விளக்கம் கொடுத்துட்டு இருந்தேன்னா அவரை மூணு மூணாம் இடத்துல இருக்குது, ஜாதகர் நீச்சமாயிட்டாரு, ஜாதகர் தைரிய குறைவாக இருக்காருன்னு தெரிஞ்சிருச்சு. எடுத்தோடனே நேராக நம்ம மேட்ருக்கு போனோடனே, ஆமாம் சார், அடே அப்படியே நாளைக்கு இன்னும் நான் அஞ்சே நாளில் நான் எட்டு லட்ச ரூபா ரெடி பண்ணணும் சார், நேற்றே மருந்து வாங்கி வச்சுட்டு தான் சார் வந்தேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். அப்போ எடுத்தோடனே அவருக்கு மேட்ருக்குள்ளே போயிட்டு அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு அந்த பரிகாரம் கொடுக்குற டைமை நம்ம எடுத்துக்கலாமே தவிர நம்ம பலன் சொல்கிறதுக்கு அதிக டைம் எடுத்துகிட்டு பரிகாரத்தை குறைக்கக்கூடாது. பரிகாரம்னு சொல்கிறது இருபதாயிரம் முப்பதாயிரம் பரிகாரம் கிடையாது, அதுலேருந்து வெளியே வர்றதுக்கான பரிகாரம். அப்போ அவருக்கு என்ன பரிகாரம் கொடுத்தோம்? எனக்கு எட்டு நாளில் சாரி நாலு நாளில் எட்டு லட்ச ரூபா வரணும் சார், எனக்கு கடன் கொடுத்தா எதுவுமே கேட்கவே கூடாது சார், ரொம்ப டிப்ரெஷனாக இருக்குனாரு. அவருக்கு வராத இருக்கிற சின்ன பரிகாரம், அது பொது வழியில் வேணாம் சொன்னால் அது தப்பாக போயிடும், எல்லோரும் மிஸ்யூஸ் பண்ணுவாங்க, அந்த விஷயம் இப்போ கொடுக்கல. ஆனால் பணம் வர்றதுக்கு கேட்டார். அதுக்கு நான் என்ன சொன்னேன்? ஒன்றுமே சொல்ல, நேராக அச்சு வெல்லம் வாங்குங்க, அச்சு வெல்லம் வாங்கி உங்கள் பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோயிலில் வச்சு சாமி கும்பிட்டுட்டு அந்த அச்சு வெல்லத்தை பொடி பண்ணி விநாயகர் ஓரமாக, விநாயகர் சந்நிதியில் ஒரு ஓரமாக கொண்டு போய் போட்டுருங்க. எந்த அளவுக்கு எறும்புகள் வந்து வேகமாக அந்த அச்சு வெல்லத்தை நெருங்கி சாப்பிடுதோ அந்தளவுக்கு உங்களுக்கு பண பிரச்சனை வந்து கண்டிப்பாக தீரும், தைரியமாக இருங்கன்னு சொல்லிட்டு பண பிரச்சனை தீர்றதுக்காக இப்போ யாருக்கெல்லாம் உடனே பணம் வேணும்னு ஆசைப்பட்றீங்களோ அச்சு வெல்லம், அடுத்து ஒரே ஒரு தேங்காய் வாங்கிக்கிறீங்க, தேங்காயில் மஞ்சள் நல்லா சந்தனம் கலக்கிற மாதிரி தடவிக்குங்க. ஒரு சாதாரண தேங்காயில் குடுமி வச்சுட்டு மஞ்சள் தடவிக்கிறீங்க. குரு கேதுன்னு நான் சொல்லுவேன், அதுக்கு பேர் விநாயகர். மரத்தடியில் இருக்கிற விநாயகர் கோயில் தான் குரு கேது பரிகாரமாக நம்ம எடுக்கலாம். யாருக்கெல்லாம் குரு கேது இணைவு இருக்கோ அவங்கெல்லாம் மரத்தடியில் இருக்கிற விநாயகரை பார்த்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வளர்ச்சி வரும். அப்போ குரு கேது சேர்ந்து இருக்கிறவங்களுக்கு பொருளாதார நெருக்கடி வரக்கூடாது அப்படின்னா இந்த மஞ்சள் கலந்த தேங்காயை மரத்தடியில் இருக்கிற பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு சூட வச்சு பற்ற வச்சு சூடத்தை கீழே அணைஞ்சதுக்கப்புறமா இந்த தேங்காய் உடஞ்சி செதறு தேங்காய் போகிற மாதிரி எங்கள் பிரச்சனை உடஞ்சி செதறு தேங்காய் ஆகணும் சாமி, இந்த தேங்காய் உடஞ்சி சின்ன பின்ன ஆகிற மாதிரி என் பிரச்சனை சின்ன பின்ன ஆகணும் சாமின்னு வேண்டிக்கிட்டு உடச்சிட்டு வந்துட்டிங்கனாலே போதும், ஒரு வெடுக்குன்னு ஒரு ரிலீஸ் வந்து கிடைக்கும். சில பேர் கேட்பாங்க, சார் ஒரே நெகட்டிவாக நடக்குது சார், என்னால் ஒன்றுமே கான்சன்ட்ரேஷனே பண்ணவே முடியல சார், ஏதாவது என்ன சார் பண்ணுறது அப்படின்னு கேட்டாங்க. அவர் என்ன சார் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்னு போய் பார்த்தா அவர் வந்து நடத்துனராக இருக்கார், பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறார். அப்போது கண்டக்டராக இருக்கார். நல்லதுக்கு போனவங்க கெட்டதுக்கு போனவங்கன்னு டெய்லி அவர் பார்த்துட்டே இருப்பார். அவருக்கு என்ன தெரியும் பாவம், அவர் பாட்டு நடக்கணும் போகணும் வரணும் வரணும், எல்லாரும் அவருக்கு வந்து முட்டுவாங்க, அவருக்கு தெரியவே தெரியாது. அப்போ அவரோ கர்மா வந்து அவர் சுமக்கிறார். இப்போ இந்த மாதிரி உங்களுக்கு யாராவது நெகட்டிவ் தோணுது, நெகட்டிவ் எண்ணங்கள் வந்துகிட்டே இருக்குது சார், எப்படி சார் ரிலீவ் பண்ணுறது? சிம்பிள் விஷயம். நவதானியம் வாங்கிக்கிறீங்க, ஒரு சின்ன செம்பு குடம் எடுத்துக்கிறீங்க. ஒரு குடத்தில் கிணத்து தண்ணியாக இருக்கணும் அல்லது போர் தண்ணியாக இருக்கணும், மருந்து கலக்காத தண்ணி, அவ்வளோதான் விஷயம். கிணத்து தண்ணி அல்லது போர் தண்ணி அல்லது மழை தண்ணி, இந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்கள் பூஜை ரூமில் வச்சு நவதானியத்தை அதுக்குள்ளே போட்டு நல்லா ஊற வச்சு அதை அழகாக ஒரு வெள்ளை துணி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு நைட்டு முழுக்க சாமிகிட்ட ஒப்படைச்சிருங்க. சாமி எனக்கு விடிஞ்சு எனக்கு எல்லா விஷயமும் தடை நிவர்த்தி ஆகணும்னு வேண்டிக்கிட்டு அடுத்த நாள் காலையில் அந்த தண்ணியை எடுத்துகிட்டு போயிட்டு ஃபில்ட்ரு பண்ணி அந்த நவதானியத்தை எடுத்து செடிக்கு போட்டுட்டு அந்த நவதானிய ஊறின தண்ணியை உங்கள் தலைக்கு ஊற்றி குளிச்சு பாருங்களேன், அடடா அழகாக உங்கள் கர்மதோஷம் வந்து விலகும். ஏன்னா நவதானியத்துக்கு இயற்கையாகவே கெட்டதை விரட்டக்கூடிய சக்திகள் வந்து இயற்கையாக ஆண்டவன் கொடுத்துருக்கான். அப்போது நவதானிய குளியல்னு இதுக்கு பேர். இதை நீங்கள் தொடர்ச்சியாக அமாவாசை அல்லது பௌர்ணமி இப்படி பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு என்றைக்குமே அந்த நெகட்டிவ் எண்ணங்கள் வராமல் நெகட்டிவ் சார்ந்த விஷயங்கள் வந்து வராது. ஜோதிடராக இருக்கீங்க, நிறைய ஜோதிடர் வந்து கர்ம தோஷத்தை சுமக்கிறோம். சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, வெத்தலையில் பணம் வச்சு வாங்குங்கன்னு சொல்லுவாங்க. சில டைம் நம்ம மறந்துடுவோம். நம்ம எப்படி வச்சு பணம் வாங்கினா நமக்கு கர்ம தோஷம் வராது அப்படின்னீங்கன்னா, ஒரு சின்ன பவுலு அல்லது தட்டம், அந்த தட்டத்தில் நவதானியத்தை கொட்டிக்குங்க, அதில் மஞ்சள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த நவதானம் கொட்டின நவதானியம் கொட்டின அந்த தட்டத்தை வச்சுட்டு ஐநூறுரூவா வந்தாலும் அது மேலே வச்சு கேஷ் பாக்ஸில் போடுங்க. முந்நூறுரூவா வந்தாலும் அது மேலே வச்சு கேஷ் பாக்ஸில் போங்க. நீங்கள் எந்த பணம் வந்தாலும் நவதானியத்தை தொட்டு கேஷ் பாக்ஸில் போட்டிங்கன்னா உங்களுக்கு கர்மா சம்மந்தமான தொடர்புகள் எதுவுமே வராது. இது துணி கடைக்கும் நான் நிறைய கஸ்டமருக்கு சொல்லியிருக்கேன், மெடிக்கலுக்கும் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். அந்த நவதானியத்தை நாற்பத்தெட்டு நாளுக்கு ஒருக்கா நீங்கள் மாற்றிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் டெய்லி வெத்தலை வாங்கி வைக்க வேண்டியதில்லை, டெய்லி வேறு எதுவும் பண்ண வேண்டியதில்லை. நவதானியத்தை மட்டும் வச்சு நீங்கள் ஒரு பொருளாதார பணத்தை வச்சு எடுத்து பாருங்களேன், உங்களுக்கு பொருளாதார சம்பந்தமான எந்த விதமான தடைகளும் உங்களுக்கு வரவே வராது அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி. ஓகே.
நம்முடைய நண்பர் இரண்டாம் பாவத்தை பற்றி, வருமானம், பணத்தை எப்படி சேமிக்கிறது, பணத்தை எப்படி கொண்டு வர்றது அப்படிங்கிற விஷயத்த நல்லா அருமையாக பேசினார். அவருக்கு கர்விக்கும் விதமாக பாலா சார் அவர்கள் பொன்னாடை போத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.